Hi friends, welcome to JS Samayal. நம்ம சேனலில் இன்றைக்கி தயிர் சாதம், சாம்பார் சாதத்துக்கெல்லாம் சாப்பிட்ற மாதிரி சூப்பராக ஒரு கத்திரிக்காய் உருளைக்கிழங்கு பொரியல் எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து அடுப்பில் கடாய் வச்சுட்டு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, சீரகம் சேர்த்து பொரியட்டும். 2 காஞ்ச மிளகா, ஒரு கொத்து கறிவேப்பிலையும் சேர்த்துடுங்க. அது கூடவே 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூளும் சேர்த்து ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மிளகா வந்து லைட்டாக ஃப்ரை ஆகட்டும். இது ஃப்ரை ஆனதுக்கப்புறமா இதில் மீடியம் சைஸில் 2 உருளைக்கிழங்கு, 2 கத்திரிக்காய் இந்த மாதிரி கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இந்த டிஷ்ஷுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை சிம்மில் வச்சு அந்த எண்ணெயிலே நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. கத்திரிக்காவும் உருளைக்கிழங்கும் நல்லா வதங்கட்டும். இந்த அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அடுப்பை சிம்மில் வச்சுருங்க. இப்போ வந்து 5 நிமிஷம் ஆகிடுச்சு. ஒரு முறை நல்லா கலந்து விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்காம இந்த எண்ணெயிலே நல்லா ஃப்ரை ஆகணும். பாதி அளவுக்கு ஃப்ரை ஆனதுக்கப்புறம் இதில் 2 டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். நம்ம நார்மலாக எப்பவும் யூஸ் பண்ணுற வீட்டு மிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மிளகாத்தூளோட பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை சிம்மில் வச்சு அப்படியே மூடி வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் காய் வேகிற வரைக்கும் இருக்கட்டும். இப்போ 10 நிமிஷம் ஆகிடுச்சு. இந்த உருளைக்கிழங்கு கத்திரிக்காவும் நல்லா சாஃப்டாக வெந்திருக்கு. ரொம்ப நல்லா கலந்து விட்டுட்டு செக் பண்ணிக்கோங்க. இந்த அளவுக்கு வெந்தால் போதும். அவ்வளோதான், ரெடி ஆகிடுச்சு. இதுக்கு மேலே கொஞ்சமாக பச்சை கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு சர்வ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப சிம்பிளாக சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. தயிர் சாதத்தோடையும் சாம்பார் சாதத்தோடையும் சூப்பராக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.